என் அன்பு குழந்தையே, வணங்கக்கூடாத ஒரு தெய்வத்தை வணங்கிவிட்டு என் பிள்ளை அது என்னவென்று கூட தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் பல சோதனைகளை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இதற்கெல்லாம் இந்த தெய்வத்தை நீ வணங்கியதுதான் காரணம் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். உன் பிரத்யங்கரா ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை உனக்கு ஒரு முறைக்கு பல முறை நன்றாக சிந்தித்து விட்டும் நல்லபடியாக ஆராய்ந்து விட்டும் தான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில விஷயங்கள் உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு கை கொடுக்கிறதல்லவா? நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு கை கொடுத்து மிகப்பெரிய உதவியை உனக்கு செய்கிறதல்லவா? அப்படித்தான் இப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நீ விரும்பிய பல விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகின்றது. இந்த நேரத்தில் நீ எல்லோரும் உனக்கு ஒரு காரியம் நடக்கவில்லை என்றால் அதற்கு அதை செய் இதை செய் என்று சொல்வதை கேட்டவுடன் நீ ஒவ்வொரு இடமாகச் சென்று ஒவ்வொரு தெய்வங்களாய வணங்குவதையே நீ தொடங்கிவிட்டாய். இப்படி நீ செய்கின்ற காரியத்தினால் உனக்கு வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ செய்வது சரியா தவறா என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, நமக்கென்ற ஒரு குலதெய்வம், நமக்கென்ற ஒரு இஷ்ட தெய்வம், நமக்கென்று நம் முன்னோர்கள், நம்முடைய கன்னிப்பெண் தெய்வம் என்று ஒரு வரையறைக்கு உட்பட்டு நம் வாழ்க்கை இருக்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லி நாம் எங்கெங்கோ இருக்கின்ற தெய்வங்களை, ஒரு மரத்திற்கு அடியில் ஒரு சித்தர் இருக்கிறார், அவரை சென்று வணங்கு, இங்கே அவர் இருக்கிறார், அங்கே இவர் இருக்கிறார் என்று சொல்லி ஒவ்வொருவரும் சொல்கின்ற பேச்சை கேட்டு பணத்தை வாரி இறைக்கின்ற ஒரு நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விட்டாய். என் பிள்ளையை, எப்பொழுதுமே நாம் தெய்வத்தை வணங்குகிறோம் என்றால் தெய்வம் நம்மிடத்திலிருந்து ஒருபொழுதும் பணத்தை எதிர்பார்ப்பது கிடையாது. தெய்வம் நம்மிடத்தில் எப்பொழுதுமே அதை கொடு இதை கொடு என்று கேட்பது கிடையாது. அப்படி உன்னிடத்தில் பணத்தை எதிர்பார்த்துதான் ஒரு தெய்வம் ஒரு உதவியை செய்கிறேன் என்று சொல்கிறது என்றால் நிச்சயமாக எங்கோ போய் நீ சிக்கி இருக்கிறாய் என்பதுதான் அர்த்தம். எந்த நிலையிலும் தெய்வம் இது போன்று கேட்பதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் இது போன்று நடந்து கொள்வதில்லை என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் எந்தெந்த நேரம் என்னென்ன நன்மைகளை நடத்துகிறதோ அல்லது எந்தெந்த துன்பங்களை உனக்கு கொடுக்கிறதோ என்பதனை எல்லாம் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் வருகின்ற இந்த நேரங்களில் உன் முன்னால் நான் சொல்லக்கூடிய அத்தனையையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை.
இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு அவ்வளவு சுலபமாக யார் வாழ்க்கையிலும் நின்று அவர்கள் எதிர்பார்த்த எந்த ஒரு விஷயத்தையும் கொடுத்து விடுவதில்லை. ஆனால் சில நேரங்களில் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த அம்மாவின் அன்பு ஒருவர் வேண்டியதை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். ஒருவர் வேண்டியதை நிச்சயமாக அவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுத்து அவர்களை மிகுதியான அளவில் ஆச்சரியப்படுத்தும். அப்படித்தான் என்னுடைய அன்பு உன் வாழ்க்கையிலும் உனக்கு உறுதியாக கிடைத்திருக்கின்றது. உனக்கு உறுதியான மன நிறைவை கொடுத்திருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளில் நீ எதை எதிர்பார்த்து நின்றாலும் அதை நான் உனக்கு நன்மைகளாக உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நல்ல காரியங்கள் நடக்கப் போகின்றது. அம்மாவினுடைய ஆசிகளினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகளும் பல உண்மைகளும் கிடைக்கத்தான் போகின்றது. எதையெல்லாம் என் பிள்ளை இழந்து விட்டதாக நினைத்தாயோ அதையெல்லாம் நீ மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு உன்னுடைய குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உனக்கு துணையாக நிற்கும் பொழுது நீ எங்கெங்கோ எதற்காக செல்கிறாய், எங்கெங்கோ எதை எதையோ தேடி எதற்காக அலைகிறாய்? உனக்காக இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நடக்க வேண்டி இருக்கின்ற இந்த காலம் என் பிள்ளை எந்த விஷயத்தையும் நீ தொலைத்து விடக்கூடாது. எந்த விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கென்ற உண்மைகளை நான் உனக்கே உனக்கானதாக எப்பொழுதும் கொண்டு வந்திட நினைக்கும் பொழுது என் பிள்ளை அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மனதார நாம் எந்த விஷயங்களை எல்லாம் கவனமாக யோசிக்கிறோமோ அந்த விஷயத்தின் மீது நம்முடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே தெளிவானதாக இருக்கத்தான் வேண்டும். மேலும் மேலும் உனக்குள் எந்த ஒரு துன்பங்களை கொடுக்கும் மனிதர்களிடத்திலும் உன்னுடைய பழக்க வழக்கங்கள் தொடரக்கூடாது. நான் உன்னை அங்கு அழைத்துச் செல்கிறேன், இங்கு அழைத்துச் செல்கிறேன், இவரிடத்தில் குறிகேள், இவர்களிடத்தில் அதைகேள் என்று யார் உன்னிடத்தில் சொன்னாலும் சட்டென்று ஒரு நொடியில் உன்னுடைய மனதை நீ இழந்து விடாதே. நீ நினைப்பது போல எந்த ஒரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உனக்காக நான் கொடுக்கும் நேரம், உனக்காக நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி என்னவாகும் என்ற உன்னுடைய எண்ணங்களுக்கு நிச்சயமாக நீ கட்டுப்பட்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அர்த்தம் உனக்கு புரியும். என் குழந்தையே, தேவையில்லாமலும் காரணம் இல்லாமலும் இந்த வாழ்க்கையில் பல ஏராளமான விஷயங்களை நீ தொலைத்திருக்கிறாய் அல்லவா?
உன்னை தேடி வருகின்ற பல சந்தோஷங்களை நீ விட்டிருக்கிறாய் அல்லவா? உனக்கானது என்னவென்று உணர முடியாமல் நீ தவித்திருக்கிறாய் அல்லவா? உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அத்தனையையும் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள முடியாமல் மனமுடைந்து நின்றிருக்கின்றாய் அல்லவா? இதையெல்லாம் நினைத்து நீ கலங்கிவிட வேண்டாம். இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ள வேண்டாம். உனக்காக உன் பிரத்யங்கரா நான் வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனையையும் சரியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை மாறி, இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் மாறி உனக்கு விரும்பியது எல்லாமும் கிடைக்கப் போகின்ற நேரம். ஏறக்குறைய உன் வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உனக்கு வெற்றிகளாக கொடுக்க வேண்டிய நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது. ஆனால் இந்த வெற்றியை உன்னை பெறவிட முடியாமல் தடுத்து நிறுத்துவதற்கு பல சூழ்ச்சிகள் நடந்தது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். உன் பிரத்யங்கரா இதைத்தான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சூழ்ச்சிகளுக்குள் நீ சிக்கிவிட்டாய் என்பதுதான் உண்மை. தேவையில்லாமல் உனக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரத்தில் உன்னிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசி உன்னை தவறான வழியில் இவர்கள் அழைத்துச் சென்று விட்டார்கள் என்பதுதான் உண்மை. உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் இவர்கள் தடுத்து நிறுத்த பல முயற்சிகளை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு நீ கலங்கிக் கொண்டிருப்பதை விட உனக்கு இனிமேல் நான் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் புரியும் என்றால் ஒருபோதும் தேவையில்லாத இது போன்ற விஷயங்களுக்குள் சிக்கிக் கொண்டிருப்பதை முதலில் நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று கவனமாக உணரத் தொடங்கு. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ கவனமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. எத்தனை பேர் எத்தனை வகைகளில் உன்னை தேடி வந்து உன்னை தடமாற்ற நினைத்தாலும் தடமாறி சென்று விடாதே. உனக்கென இருக்கின்ற தெய்வங்கள் போதுமே. இவர்களை தாண்டி வேறு யார் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வர வேண்டும்? என் குழந்தையை, அதிலும் குறிப்பாக உன் பிரத்யங்கரா நான் சொல்வதற்குரிய காரணத்தை மட்டும் நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பவர்களும், அதை கொடுத்தால் இதை செய்வேன், இவ்வளவு ரூபாய் செலவு செய்தால் உனக்கு நான் இதை கொடுப்பேன் என்று சொல்கின்றவர்களிடத்திலும் நீ எப்பொழுதுமே சற்று தெளிவான கவனத்தோடு இருக்கத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா உனக்காக உன்னை தேடி வந்து இந்த விஷயத்தை சொல்ல வேண்டும் என்ற அவசியம் எதனால் வந்தது என்று நீ யோசித்து பார்த்தாயா? இதை உனக்கு நான் சொல்லாமல் கூட சென்றிருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் உனக்கு ஏன் நடக்கிறது, எதனால் நடக்கிறது என்று புரியாமல் நீ இருக்கிறாய் அல்லவா?
உன்னை சுற்றி வருகின்ற இன்னல்கள் எல்லாம் எதனால் வருகிறது என்று நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய் அல்லவா? அப்படியானால் இந்த நேரத்திலாவது இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டால்தான் உனக்கு கிடைக்கக்கூடிய பல நன்மைகளை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்கு கிடைக்கக்கூடிய பல விஷயங்களை நிச்சயமாக உன்னால் உணர்ந்திட முடியும். பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ கேட்கின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படித்தான் இந்த வாழ்க்கையிலும் நீ என் முன்னால் கேட்பதும் என்னிடத்தில் வேண்டி நிற்பதும் அத்தனையும் உன் வாழ்க்கையை மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்க உனக்கு தயாராகிவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. பிரத்யங்கரா சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உண்மையானவை. என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையை சதிகொண்டு அழிக்க நினைக்கிறார்கள். சூழ்ச்சிகளால் உன்னை தேவையில்லாத இடங்களுக்குள் சிக்க வைக்க நினைக்கிறார்கள். யார் என்ன சொன்னாலும் இது போன்று இனி எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதே. யார் என்ன சொன்னாலும் நீ கண்ட கண்ட இடங்களுக்கு சென்று தெய்வங்களை வணங்க நினைக்காதே. மனதார நீ எந்த தெய்வத்தை நினைத்தாலும் நீ இருக்கின்ற இடத்திலிருந்தே அவர்களை நினைத்தால் போதும். இப்பொழுது உன் முருகனை காண நீ திருச்செந்தூர் செல்கிறாய், பழனி செல்கிறாய் என்றெல்லாம் வைத்துக்கொள். அதுவெல்லாம் பிரச்சனை அல்ல. ஆனால் புதிதாக ஒரு தெய்வம், இவர்களை உனக்கு யார் என்றே தெரியாது. ஆனால் யாரோ சொல்கிறார்கள் என்பதற்காக அங்கு செல்வதும் முன்பின் தெரியாத மனிதர்களிடத்தில் வாக்கு கேட்பதுமாக நீ இருக்காதே. இது போன்ற தவறுகளை இனி ஒருபொழுதும் செய்து விடாதே. அம்மாவின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஓர் அதிசயத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றது. இந்த பிரத்யங்கரா நான் சொன்ன சொல் நிச்சயமாக இனி உனக்குள் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு முடிவுகளை கொடுக்கப் போகின்றது. இத்தனை நாளும் நீ இது போன்று செய்து உன் வாழ்க்கையில் இழந்தது போதும். ஒரு ரூபாய் என்றாலும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டிய காலம். அதனை யார் உனக்கு தரப்போகிறார்கள்? இத்தனை கஷ்டப்பட்டு சம்பாதித்து அதனை இந்த மனிதர்களிடத்தில் கொடுத்து ஏமாந்து போய் நிற்காதே. அதுவும் தெய்வத்திற்காக, தெய்வத்திடமிருந்து உனக்கு ஒன்று கிடைக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற ஒரு நாளும் என் பிள்ளை நீ செய்து விடாதே. எதுவென்றாலும் உன்னை தேடி வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் உனக்கே உனக்கென கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் நீ தொலைக்க நினைக்காதே. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு வெற்றி கிடைக்கும் பொழுது இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பதனையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பினால் உனக்கு அடுத்தடுத்த இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனையும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இதை உனக்கு நான் இன்று சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது விதியானதனால் என்னிடத்திலிருந்து இது போன்ற உண்மைகளை நீ தெரிந்து கொண்டாய்.
இனிமேலும் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை சற்று கவனமாகவும் உன்னிப்பாகவும் நீ என்னவென்று யோசித்துப் பார். நிச்சயமாக உனக்கு பல நன்மைகள் நடக்கும். நிச்சயமாக உனக்கு பல சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு எதற்கும் இந்த பிரத்யங்கரா நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள தயாராக இரு. உனக்காக எதிர்வருகின்ற நேரங்கள் எல்லாமும் இனி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இது போன்ற சூழ்நிலைகளையும் சூழ்ச்சிகளையும் உன்னை சிக்க வைத்து இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்திவிடக் கூடாது என்பதில் நீ கவனமாக இரு. யார் என்ன நினைத்தார்கள், யார் எதை சொல்ல முயற்சி செய்தார்கள், யார் எப்படிப்பட்ட விஷயங்களை நடத்தினார்கள் என்பதையெல்லாம் சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு புரிதல் உனக்கு கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கையில் இனிமேல் நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவு உனக்கு கிடைத்துவிடும். இந்த தெளிவோடு நீ அடுத்தடுத்த மாற்றங்களை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியபடியான நம்பிக்கைகளை பெற்றுக்கொண்டு நீ நல்லபடியாக உனக்காக வாழ்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அதுபோலத்தான் உன்னுடைய நல்ல சிந்தனைகளுக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உன்னுடையதாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் இழந்தது எல்லாம் போதும். இனிமேலும் இந்த போலியான மனிதர்களுக்கு நடுவில் சிக்கி எதையும் இழக்கவோ தொலைக்கவோ நினைக்காதே. உனக்கு வேண்டியதை எல்லாம் வேண்டியபடி சர்வ நிச்சயமாக நான் பெற்று கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். பிரத்யங்கராவினுடைய அன்பினை பெறுவது அவ்வளவு எளிது அல்ல என்று நான் சொல்வதற்கு காரணம் உனக்கு நிச்சயமாக புரிய வேண்டும் அல்லவா? அவ்வளவு சுலபமாக யாருக்கும் கிடைத்து விடாத விஷயம் அல்லவா? உனக்கு இந்த நேரம் கிடைத்திருக்கும் பொழுது அதனை நீ உன் வசமாக்கி விட்டால் அது போதும். உன்னை தேடி வரும் பொழுதும் உன்னை சூழ்ந்து வரும் பொழுதும் இவை அத்தனையிலும் இருந்து இனி உனக்கு விரும்பிய மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற வேண்டுமே தவிர எதையும் தொலைத்து விடாதே. காரணமில்லாமல் எதையும் நீ இழந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.